ஒரு காட்டில் முயலும் ஆமையும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் காட்டில் இருக்க விலங்குகள் எல்லாம் விளையாட்டு போட்டி நடத்தினாங்க. அப்போ எல்லா விலங்குகளும் கலந்துக்கிட்டதாம். ஆமை மட்டும் எந்த விளையாட்டு போட்டியிலையும் கலந்துக்கவே இல்லையாம். எல்லா விலங்குகளும் அதை பார்த்து ஏளனமாக சிரிச்சாங்களாம். ஆமை அப்போதும் அமைதியாக இருந்துச்சாம். அப்போ ஒரு முயல் ஆமைக்கிட்ட,
நீ என்னோடு போட்டி போட வேண்டும். உன்னாலெல்லாம் என்னை ஜெயிக்க முடியாது. உன்னால நடந்து வருவதற்கே கஷ்டமாக இருக்கிறது. இதில் எப்படி நீ ஓடி போட்டியில் கலந்து கொள்வாய்?
என்று கேலியாக பேசியது முயல். அப்போது சிங்கம் கூறியது,
யாரையும் இழிவாகப் பேசக்கூடாது. போட்டியின் முடிவில் யாரு வேணாலும் வெற்றி பெறலாம்.
என்று சிங்கம் சொன்னது. சிங்கத்தின் பேச்சை கேட்ட ஆமை,
சிங்கம் அண்ணா, என்னால இந்த போட்டியில வெற்றி பெற முடியாது. நான் மிகவும் மெதுவாக செல்பவன். என்னால் எப்படி முயலை வெல்ல முடியும்?
என்றது. சிங்கம் அதற்கு கூறியது,
இருந்தால் முடியாதது எதுவும் இல்லை என்று சிங்கம் பதிலளித்தது.
ஆமையோ பயத்துடன் போட்டிக்கு சம்மதம் தெரிவித்தது. இருவரும் ஓட ஆரம்பித்தனர். முயல் பாய்ந்து வேகமாக ஓடியது. ஆமை மிகவும் மெதுவாக சென்றது. முயல் வேகமாக ஓடியதில் அதில் மிகவும் களைப்படைந்து விட்டது. முயல் ஓரிடத்தில் அமர்ந்து யோசித்தது.
ஆமை வருவதற்கு இன்னும் பல மணி நேரம் எடுக்கும். அதுவரை நாம் சிறிது தூக்கம் போடலாம்.
மனதிற்குள் நினைத்த முயல் சிறிது நேரம் ஒரு மரத்தின் நிழலில் தூங்கிவிட்டது. ஆமை காட்டை கடந்து வந்து வெற்றி பெறும் இடத்தை அடைந்தது. ஆமை வெற்றியும் பெற்றது.